ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே பைக்கில் போகிறோன்னா, நாங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர் எங்கே போகிறோன்னா டிமார்ட். இந்த டிமார்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாதவரம் பைபாஸ் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு போகிற வழிக்கு முன்னாடி இருக்குது. எனக்கு வந்து டிமார்ட் திறந்ததுலேருந்து போகணுன்னு ஆசை. ஆக்சுவலி ஒரு திறந்து ஒரு 4 to 5 month தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசு, ரொம்ப ரொம்ப பெரிய சூப்பர் மார்க்கெட்டுன்னு தான் சொல்லலாம் டிமார்ட்டு. போகிற வழியில் எனக்கும் பார்க்கணுன்னு ஆசைன்னு சொல்லிவிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் என்ன பண்ணிட்டோம், பைக் பார்க் பண்ணிட்டு நானு என்னோடய பொண்ணு அப்புறம் சேர்ந்து பைக் பார்க் பண்ணிட்டு 3 பேரும் உள்ளே போகிறோம். பாருங்கள், என்ட்ரன்ஸ் எவ்வளோ பிக்காக இருக்குது. என்ட்ரன்ஸ் பிக்காக இருக்குது. நம்ம கொண்டு போய் பைக் உள்ளே பார்க் பண்ணலாம். பைக் பார்க் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்பேஷஸ் இருக்குது. கார்லாம் கூட எக்கச்சக்கமாக இருக்குது. பார்த்தாவே ஒரு 30-40 கார்ஸ் கூட நிப்பாட்டலான்ற மாதிரி ஸ்பேசஸ் இருக்குது. பைக் பார்க் பண்ணலாம் உள்ளேயே. ஆனால் நாங்கள் எதுக்காக வெளியே பார்க் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சரி வண்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், வீட்டுக்கு முன்னாடி இருந்ததுன்னா கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வண்டி நிறுத்திட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் உள்ளே போனது தான் தெரியுது நிறையவே இடம் இருக்குது. அங்கே டிமார்ட் பக்கத்துலேயே ஸ்டாப் பண்ணிட்டு கூட நம்ம வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிடலான்னு தோணுது. நானும் பாருங்கள், நாங்கள் எல்லோரும் டிமார்ட் கிட்டே வந்துட்டோம், என்ட்ரன்ஸ் கிட்டே வந்துட்டோம். நாங்கள் ஒரு பேக் கொண்டு போனோம். அங்கே என்ட்ரன்ஸில் ஆளுங்க இருப்பாங்க. எதுக்குன்னா நம்மளோட திங்ஸ்லாம் பேக்கிங்லாம் வாங்கி வச்சுட்டு டோக்கன் மாதிரி கொடுப்பாங்க. அதை வாங்கிக்கிட்டு நம்ம பேக்கை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டா போதும். பாருங்கள், என் பொண்ணு அங்கே இருக்க ட்ராலியில், அம்மா ட்ராலி எடுங்க, ட்ராலியில் போகலாம் உக்காந்துக்கணுன்னு ஆசைப்பட்டா. ஆனால் நாங்கள் போகல. அங்கே இருக்க பேஸ்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணினோம். பர்ச்சேஸ் பண்ணும்போது அவளுக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு பேஸ்கெட் வச்சுக்கிட்டு. நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் பார்க்கறது இந்த காஃபி பவுடர் பார்த்தேன். ஏன்னா இவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். Extra south and blend coffee நல்லா அடுக்கி வச்சுருது பிடிச்சது. நிறைய கண்ணுக்கு பார்த்துட்டே போனோம். எவ்வளோ அழகான திங்ஸ்லாம் இருக்குது. கண்ணுக்கு அழகாக chocolate, clips, oil bottle, variety என்னென்ன வெரைட்டி இருக்குமோ அது எல்லாமே டிமார்ட்டில் இருக்குங்க. இல்லாத பொருளே இல்லைன்னு சொல்லவே முடியாது. பாருங்கள், சாக்லேட்லேயே அவ்வளோ வெரைட்டி இருக்குது. Clips, band, nail cutter, nail கட்டர்லேயே பார்த்திங்கன்னா நிறைய டிசைன் இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. கிளிப்ஸு, கிளச்சர், கேச்சர் கிளிப்ஸு, சாக்லேட் பாருங்கள், டெய்ரி மில்க்கு, கிட்கேட்டு, மஞ்சு, கிண்டர் ஜாய்னு எவ்வளோ வெரைட்டி. ஏன்னா நான் சாக்லேட் இவ்வளோ சாக்லேட் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா சாக்லேட் லைக் பண்ணிலாம் சாப்பிட மாட்டேன். நெக்ஸ்ட்டு என் பொண்ணுக்கு ஒரு ரைட்டிங் போர்டு மட்டும் கேட்டால் அது வாங்கினோம். ஃப்ரண்ட்டில் பிளாக் போர்டு மாதிரி இருக்கும், பேக்கில் ஒயிட் போர்டுக்கு மட்டும் அவள் கேட்டான்னு சொல்லி அவளுக்கு வாங்கிட்டு க்ரோசரி ஐட்டம் வாங்கிட்டு நாங்கள் வெளியே போகலான்னு சொல்லிட்டு வந்துட்டோம். என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்துட்டு ட்ராலியில் இருக்க திங்ஸ்லாம் எடுத்து மாற்றிட்டு பைக்கிட்ட போனோம். போகும்போது சரியான மழை. அப்போ டைம் 9:15 இருக்கும்.
நைட் டைம்னால சரி மழை வராதுன்னு நினச்சி கடைசியில் பார்த்தா சரியான மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திருப்பி வேறு வழி இல்லாமல் நாங்கள் டிமார்ட்கிட்டே வந்துட்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர் வெளியே வந்துட்டு போக முடியாமல் இருந்தாங்க. உள்ளே பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாருமே உள்ளே தான் இருந்தாங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு வெளியே பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம், எப்போ தான் மழை நிற்கணும். கடைசி வரை மழையே நிற்கலைங்க. அப்புறம் 10 o'clock 10:30 ஆகிடுச்சு. சரி இதுக்கப்புறம் விட்டால் மழை நிற்காதுன்னு சொல்லிவிட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் மழை விட்ட உடனே வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். பாருங்களேன் நைட் மோடில் dmart எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த மழை நிற்கவே இல்லை. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக திங்ஸை சேஃப்டியாக எடுத்து வச்சுட்டு மெதுவாக மழையில் நனைஞ்சிக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டோம். Thank.